ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா manorama year book இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இது எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றியும் பார்க்கலாம். இந்த புக்கில் என்ன வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவர் வியூ வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து மந்த் வைஸ் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்பாங்களான்னு சில பேர் கேட்குறீங்க. அப்படி இல்லை. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் 2023ஓடது அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு கட்டுரைகள். ஓகேவா? ஸோ அது கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கவர் ஸ்டோரி. நமக்கு வந்து இந்தியா அண்டு தமிழ்நாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? முக்கிய நிகழ்வுகள் இந்தியான்னு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதில் என்னென்ன நடந்ததோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து மெயின்ஸ்க்கும் படிக்கிற அளவுக்கும் கொடுத்துருப்பாங்க, ப்ரிலிம்ஸ்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு. ஓகேவா? அதுக்கப்புறம் புதிய தலைமைகள், ஒவ்வொரு துறையிலையும் வந்து என்னென்ன விஷயங்கள் நடந்தது உலக அளவில் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. மருத்துவம், சுற்றுச்சூழல், உலகம், ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அறிவியல் தொழில்நுட்பம் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் முக்கியமானது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவோ அதை வந்து நீங்கள் மட்டும் படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து முக்கியமான இது, அதாவது என்னென்ன ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றியும் டீட்டெயில்ஸு, மாநில சின்னங்கள், ஸோ மலைகள், காலநிலை, ஆறுகள், இதை பற்றின டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியா தமிழ்நாடு அதை வந்து ஃபஸ்ட்டு படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து இந்த புக்கை எப்படி வாங்கினேன் அப்படின்னா தாராபுரம் புக் சென்டர் அந்த சென்டர்லேருந்து தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து மெசேஜ் பண்ணோம் அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க டீட்டெயில்ஸு. ஸோ அவங்க சொல்கிற அந்த நம்பருக்கு வந்து எவ்வளோ சொல்கிறாங்களோ அதை அந்த அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும் அப்படின்னா புக் வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ நான் அப்படி தான் வாங்கினேன். நீங்கள் தாராபுரம் புக் சென்டர் போட்டிங்க அப்படின்னாலே யூடியூப், கூகுளில் எதுலனாலும் வரும். இல்லைனா நீங்கள் அமேசானில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்லை பக்கத்தில் ஏதாவது புக் ஸ்டோர் இருக்குது பக்கத்தில் பெரிய டவுனில் அப்படின்னா அங்கேயுமே கிடைக்கும் manorama year book 2024 அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இதுதான், இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். நிறைய பேர் வந்து எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ தாராபுரம் புக் சென்டர் அங்கே தான் வந்து நான் வாங்கினேன். நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், டீட்டெயில்ஸ் இருக்கும். Thank you.